Welcome to LoBa Little World. Songs and stories for every boy and girl. Laugh, learn, and sing along. Come join the fun, it won't take long. Welcome to LoBa Little World. Songs and stories for every boy and girl. Laugh, learn, and sing along. Come join the fun, it won't take long.
Kids motivational story line. கதை தலைப்பு: சிந்தனை மாற்றினால் வாழ்க்கை மாறும். இது ஒரு சிறிய பள்ளியின் அமைதியான காலையில் ஆரம்பிக்கும் கதை. அந்த பள்ளியில் மாணவர்களின் மனதில் நம்பிக்கையை விதைக்க விரும்பிய ஒரு அற்புதமான ஆசிரியர் இருந்தார். அவர் அடிக்கடி ஒரு வாக்கியத்தை சொல்வார்: "உங்களால் முடியும் என்று நினைத்தாலும், முடியாது என்று நினைத்தாலும், நீங்கள் சொல்வதுதான் உண்மை." அந்த வகுப்பில் அரவிந்த் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் நல்ல மாணவன். ஆனால் கணிதத்திற்கு மட்டும் ஒரு பயம், ஒரு சந்தேகம், ஒரு நம்பிக்கையின்மை. எத்தனை முயன்றாலும், எத்தனை தடவை படித்தாலும் அவன் கணிதத்தில் மட்டுமே தோல்வியடைவான். ஒரு நாள் தேர்வு முடிந்த பின் அவன் தோல்வி பார்த்த கண்களில் வருத்தம் படர்ந்திருந்தது. அதை கவனித்த ஆசிரியர் மெதுவாக அவன் பக்கத்தில் வந்து கேட்டார்: "அரவிந்தா, ஒரே ஒரு வாரம் தினமும் 10 முறை என்னால் முடியும் என்று சொல்லிப்பா. சொல்லாதே, நம்பிக்கையோடு சொல். நீ நினைப்பது போல்தான் உன் வாழ்க்கை ஆகிறது." அந்த ஒரு சொல்லுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்று அரவிந்த் அந்த நாள் உணர்ந்தான். அடுத்த காலை படுக்கையின் முன் நின்று தனது உள்ளத்தை பார்த்து கொண்டு மெதுவாக சொன்னான்: "நான் முடியும், நான் முடியும்." முதல் நாள் சாதாரணம். இரண்டாம் நாள் நம்பிக்கை. மூன்றாம் நாளில் உள்ளே ஒரு சிறிய ஒளி. ஏழாவது நாளில் அவன் மனம் முழுதாக மாறியிருந்தது. அவன் கணித புத்தகத்தை திறந்தான். முன்பு பயம் காட்டிய பக்கங்கள் இப்போது நண்பர்கள் போல தோன்றின. பிரச்சனைகள் கடினமில்லை, அவன் மனமே தெளிவாக இருந்தது. அடுத்த தேர்வு முடிவுகள் வெளியான நாள் அந்த வகுப்பில் ஒரு அதிசயம் நடந்தது. எப்போதுமே தோல்வி பார்த்த அரவிந்த் இந்த முறை முதலிடம் பெற்றிருந்தான். அவன் கண்களில் நம்பிக்கை, முகத்தில் மகிழ்ச்சி. ஆசிரியர் சிரித்தபடி கேட்டார்: "எப்படி இப்படி நடந்துச்சு, அரவிந்தா?" அவன் புன்னகையுடன் சொன்னான்: "சார், என்னுடைய சிந்தனை என் திறமையை மாற்றுச்சு. நான் முடியும் என்று நான் நம்பின நேரத்திலிருந்து எனக்கு முடியாதது ஒன்றுமில்லை." பாடம்: சிந்தனை மாறினால் வாழ்க்கையும் மாறும்.
Create a cheerful pay for a good pay background music crack. For children's YouTube and screen, the music should be lively, happy and light-hearted. You